இப்போ கோபி சுதாகர் மேலே உங்களுக்கு என்னடா காண்டு? அவன் சொன்னதெல்லாம் தப்பாக இருக்கேன்னு சொல்லி காண்டா இருக்கா? இல்லை நம்ம செய்கிறதெல்லாம் இவன் தப்பாக சொல்கிறான்னு சொல்லி காண்டா இருக்கா? இல்லை நம்ம தப்பாக செய்கிறதெல்லாம் சரியாக சொல்கிறான்னு சொல்லி காண்டா இருக்கா? என்னதான் உங்கள் பிரச்சனை? ஆள் ஆளுக்கு வெட்டுவேன் குத்துவேன்னு அதை தூக்கி அலைஞ்சிட்டு இருக்காங்க வீடியோ போட்டதுக்காக. வீடியோவை தூக்கலைன்னா ஆளை தூக்கிடுவேன்னு சொல்லி மிரட்டல் நேரடியாகவே விட ஆரம்பிச்சிட்டாங்க. இதில் பல பேர் வந்து சின்ன பயலுக வேறு, இன்னும் சில பேர் அந்த இதிலே கொஞ்சம் பெருசாக இருக்கிறவங்க துப்பு கட்டவங்களா அப்படின்னு சொல்லி துப்பிக்கிட்டு இருக்காங்க. ஏன்டா அவங்கள போயிட்டு இப்படி பேசிகிட்டு இருக்கல, எவனாச்சும் ஒருத்தனாலும் வேணாண்டா இப்படிலாம் பண்ணாதீடா, இதெல்லாம் நமக்கு நல்லது இல்லை, இப்படிலாம் பண்ணி நம்ம என்னத்தடா கிழிக்க போகிறோம், இதனால் மேற்கொண்டு நமக்கு கெட்ட பேர் தண்டா ஆகுது, இதில் ஒன்றும் நமக்கு வீரம்லாம் ஒன்றும் கிடையாதுடா, இது ஒரு வரட்டு கௌரவம்டா, இதை வச்சுட்டுலாம் நம்மளால் வாழ முடியாது, சின்ன பையனெல்லாம் சீரழிஞ்சு போகாதீங்க, படிங்க, மேலே வாங்க, நீங்கள் வந்து டெவலப் ஆகிட்டீங்கன்னா எவனும் உங்களை எதுவும் கேள்வி அப்படி எவனாச்சும் அதை தாண்டி அங்கேயும் சொல்லியிருக்காங்க. எவனாச்சும் ஒருத்தன் அவன் போட்ட வீடியோவுக்கு எகைன்ஸ்டாக பேசியிருக்கானா? யோசிச்சு பாருங்கள் எல்லாரும். ஆனால் இதை செய்கிறதுக்கு முதல்ல ஒரு தைரியம் வேணும். அந்த வேலையை அவங்க வந்து தெரிஞ்சோ தெரியாமலோ பார்த்துட்டாங்க. ஆனால் இன்னும் நல்லா தெரிஞ்சுங்க, அவங்களுக்கு நம்ம இந்த விஷயத்தை பண்ணுறதுனால இப்படி ஒரு எதிர்வினை வரும்ன்றது அவங்களுக்கு தெரியாமலாம் கிடையாது. அவங்க ஒன்றும் ஏதோ வந்து கற்றுக்குட்டியெல்லாம் கிடையாது, நல்லா கற்றுக்கிட்டு எல்லாத்தையும் தெரிஞ்சுக்கிட்டு பல இதை பார்த்துட்டு அதுக்கப்புறம் தான் வந்திருக்காங்க. ஆனால் அவங்கள போயிட்டு யோசிச்சு பாருங்களேன், இவங்க எங்களை எதுவும் சொல்லக்கூடாது, நாங்கள் செய்கிறது தான் சரி. இதே வந்து ஒரு வேளை அவன் கோபி சுதாகர் வெட்டினது சரிதான், இப்படி தான் செய்வாங்க, இப்படி செஞ்சாதான் அவங்களோட வீரம் வந்து வெளியில் தெரியும், இப்படிலாம் பேசுனா அவனை தூக்கி வச்சு நீங்கள் கொண்டாடுவீங்க, அப்படித்தானே? அவன் அப்படி பேசலைன்றது தான் உங்களுக்கு வருத்தமாக இருக்குது. அவங்க பேசிக்கிட்டு போயிட்டாங்கடா, அவங்களுக்கு கீழே எவ்வளோ பேர் உட்காந்துருக்காங்கன்னு பாருங்கள். எவ்வளோ தூரம் நீங்கள் மட்டமாக நடந்துக்கிட்டீங்கன்றதுக்கு அவங்களுக்கு இருக்கிற அந்த ஆதரவுலேயே தெரியும். உங்களை தாண்டி வேறு எவனாச்சும் ஒருத்தன் ஒத்துக்கிறானா? அவன் சரி, யாராச்சும் ஒருத்தர் ஒத்துக்கிறீங்களா? அவங்க போட்டிருக்கக்கூடாது, அவங்க பண்ணதெல்லாம் தப்பு, அவங்க இந்த மாதிரி செஞ்சுருக்கக்கூடாது, அவங்க ஏன்னா ஒட்டு மொத்தமாக எதுவுமே இந்த மாதிரிலாம் நடக்கலை, அது வெறும் ரெண்டு குடும்பத்துக்குள்ள பிரச்சனை தான், அதை தாண்டி வேறு எதுவுமே கிடையாது, இது சாதி பிரச்சனைலாம் கிடையாது. இவன் சொல்லி தான் அது எங்களுக்கு சாதி பிரச்சனை அப்படி யாராச்சும் தெரியுமா என்ன? சாதி பிரச்சனை கிடையாதுன்னா எதுக்கடா எல்லா சாதிக்காரங்களும் சேர்ந்து வீடியோ போட்டுக்கிட்டு இருக்காங்க? எது எல்லா சாதி தலைவரும் சேர்ந்து வீடியோ போட்டுருக்காங்க? முதல்ல அதை யோசிச்சு பார்த்தீங்களா? குடும்ப பிரச்சனைனா அவன் அண்ணன் சொல்லலாம், அவன் தம்பி சொல்லலாம், அவன் அக்கா சொல்லலாம், அவன் தங்கச்சி சொல்லலாம். சம்மந்தமே இல்லாமல் எவனோ ஒருத்தன் எங்கேருந்தோ திருநெல்வேலியில் வெட்டினதுக்கு கோயம்புத்தூரில் கேஸ் போடுறான். யார் இப்போ கேஸு போட்டவன்? யார்? சொந்தக்காரனா? சாதி, அந்த சாதிகள் நீ அப்படி கிடையாது இல்லை, அப்படி இருந்தால் தானே உனக்கு அது உறுத்தணும். நீ அப்படி கிடையாது இல்லை, நியாயமாக அதுக்கு அதான் அவனுக்கு கீழே கமெண்ட் போட்டவன், லைக் போட்டவன், அந்த வீடியோவுக்கு சப்போர்ட் பண்ணுறவன் எல்லாரும் ஏதாச்சும் ஒரு சாதியை சேர்ந்தவனை தான் இருக்கிறான். அவங்களுக்குலாம் அது உறுத்தலை இல்லை. ஏன் உறுத்தலை?
அவங்களுக்குலாம் அது வந்து தப்புன்னு வந்து படுது இல்லை, உங்களுக்கு ஏன் படலை? படித்தா மட்டும் பத்தாது சார், அதை பணம் சம்பாரித்தா மட்டும் பத்தாது, சமுதாயத்தில் வாழ்ந்துட்டால் மட்டும் பத்தாது. காரு கீரு இந்த பேர் இதெல்லாம் வந்து வேலையே கிடையாது. ஒரு விஷயத்தை எந்த விஷயத்தை சப்போர்ட் பண்ணணுமோ அந்த விஷயத்தை சப்போர்ட்டே பண்ணணும். எந்த விஷயத்தை பண்ணக்கூடாதோ அதை எக்காரணம் முதல் கொண்டு அதை தொடவே கூடாது. வக்கீல்லாம் எதுக்கு வேணாலும் வாதாடலாம்னு நினச்சிட்டு இருக்கீங்களா? இப்போ இவங்க அதாவது வக்கீல் போய் பேசுகிறது தான் சார் ரொம்ப கொடுமையாக இருக்குது. இருக்கிறதுல கொடுமையான பிரச்சனை இதை ஒரு வக்கீல் வந்து சப்போர்ட்டுக்கு வந்து பேசுகிறது தான். அதுலேயும் வீரத்தை பற்றி மிளகா பொடியை வந்து தூவி வெட்டுனா வீரம் கிடையாதா அப்படின்ற ஒரு அர்த்தத்தை தான் அவர் பேசிகிட்டு இருக்காப்புல. என்ன தெரியுமா பண்ணலாம், இனிமேல் இந்த மாதிரி செய்கிறவங்களை காட்டிலும் அந்த செய்கிறதுக்கு சப்போர்ட்டாக உடந்தையாக கூட இருந்து உசுப்பேத்தி விடுறாங்க பற்றியெல்லாம், இவன் செய்கிறது தப்பே இல்லை, இப்படிலாம் தான் செய்யணும், இப்படிலாம் செஞ்சால் தான் நம்ம கௌரவம் குலப்பெருமையெல்லாம் நிலச்சி நிற்கும்ட்டு அவங்களையும் சேர்த்து மெயின் அக்யூஸ்டாக சேர்த்து கேஸோடு தூக்கி உள்ளே போட்டோம்னா இதெல்லாம் அடங்கும். அது வரைக்கும் இப்படி தான் ஆடிட்டு இருப்பாங்க.